العاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் பஹ்ரைனிலே அமைந்திருக்கக்கூடிய மர்கஸ் பஸாஇர் என்று சொல்லுகிற பஸாஇர் கல்வி நிலையத்தின் தமிழ் பிரிவு சார்பாக நடைபெற்ற 3 மாத கால ஒரு பாட நெறியிலே, கற்கை நெறியிலே கலந்து கொண்டு அதற்குரிய தேர்வையும் எழுதிவிட்டு இன்று பெறுபேறுகளை அறிகிற நிகழ்ச்சியிலே கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா பஹ்ரைனிலே இருக்கக்கூடிய பஸாஇர் கல்வி நிலையத்தின் நிர்வாகிகள், அதிலே முத்தாவின்களாக இருக்கக்கூடிய தமிழ் பிரிவை சேர்ந்த சகோதரர்கள் அனைவருக்கும் ரஹ்மத் செய்ய வேண்டும், அவனுடைய நிறைவான கூலிகளை வழங்க வேண்டும். முஸ்லிம் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய கல்வி பணி, தாவா பணி அவர்கள் ஆற்றி வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். மிக நீண்ட காலமாக, குறிப்பாக கொரோனா கால பகுதியை தொடர்ந்து ஆன்லைனின் மூலம் இந்த தொடர் கல்வி வகுப்புகளை அவர்கள் நடத்தி வருவதை நீங்கள் அறிவீர்கள். இதிலே இருக்கிற பல சகோதர சகோதரிகள் தொடர்ச்சியாக அந்த வகுப்புகளிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த 3 மாதங்களுக்கு முன்னால் உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்கள் என்கிற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த வகுப்பிலே கலந்து கொள்வதற்காக சுமார் 2800க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்திருந்தார்கள். இருந்தாலும் கூட வேலைப்பளுக்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால் அவர்கள் எல்லோரும் அதில் கலந்து கொள்ள முடியவில்லை. சுமார் 1600க்கும் மேற்பட்டவர்கள் மாறி மாறி அந்த வகுப்புகளிலே கலந்து கொண்டு இறுதியாக நடைபெற்ற தேர்விலே 658 சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டு அவர்களிலே அல்ஹம்துலில்லா இன்றைய தினம் 5 பேர் பரிசுக்குரியவர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதலாம் நிலையில் 2 பேரும், இரண்டாம் நிலையில் ஒருவரும், மூன்றாம் இடத்தை 2 பேரும் பெற்றிருக்கிறார்கள். அது தொடர்பான விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து சகோதரர் இம்ரான் அவர்களால் உங்களுக்கு பிரசன்டேஷனாக காண்பிக்கப்படும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் எப்போதும் குறிப்பிடுவது போல இந்த பரீட்சைகள், பெறுபேறுகள், இதிலே தரப்படக்கூடிய பரிசுகள் வெறுமனே ஒரு ஆர்வமூட்டலுக்காக செய்யப்படுகிற ஒரு முயற்சியை தவிர இது நம்முடைய வகுப்பின் நோக்கம் கிடையாது. நம்முடைய வகுப்பினுடைய நோக்கம் இஸ்லாமிய கல்வியை சரியான முறையில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் இஸ்லாமிய கல்வியை சரியான முறையில் பெற்றுக்கொள்கிற போதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காண முடியும். இந்த உலகம் ஜாஹிலிய சாக்கடையிலே மூழ்கி போய் எல்லா பாவங்களையும் சர்வ சாதாரணமாக கருதி செய்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த மக்களை மாற்றுவதற்காக அல்லாஹு தஆலா இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக தேர்வு செய்து அவர்களுக்கு அல் குர்ஆனை அருளினான். அல் குர்ஆனில் முதலாவதாக அல்லாஹு தஆலா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலகல் இன்சான மின் அலக், இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம் என்று 5 வசனங்களை இறக்கி வைத்தான். அந்த 5 வசனங்களிலும் அல்லாஹு தஆலா கல்வியையே வலியுறுத்தினான். ஏனென்றால் ஒரு சமுதாயத்தின் மாற்றத்தின் அடிப்படையாக திகழ்வது கல்விதான். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹுவை அதிகமாக அஞ்சுகிறவர்கள் கல்வி கொடுக்கப்பட்ட ஆலிம்கள் தான் என்று சொல்கிறான். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கற்றோரும் கற்காதோரும் அறிவுள்ளவர்களும் அறிவில்லாதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். இவ்வாறு கல்வியை அல்லாஹு தஆலா உயர்த்துவதையும் கல்வி கொடுக்கப்பட்டவர்களை அல்லாஹு தஆலா உயர்த்துவதையும் குர்ஆனிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் கல்விதான் ஒரு மனிதனை மனிதனாக வாழ வைக்கும். அவனிடத்தில் உயர்ந்த பண்புகளையும் ஒழுக்க விழுமியங்களையும் நல்ல நாகரிகத்தையும் கட்டி எழுப்பக்கூடிய ஒன்றாக இந்த கல்விதான் காணப்படுகிறது. எனவே கல்வி இல்லாதவர்களை புறக்கணிக்க சொல்லி இஸ்லாம் சொல்லுகிறது. வஅரித் அனில் ஜாஹிலீன், ஜாஹில்களை நீ புறக்கணிப்பீராக என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, ஜாஹில்கள் அவர்களை சந்தித்து பேசினால் அவர்கள் அவர்களோடு தர்க்கித்துக் கொண்டிருக்காமல் விவாதித்துக் கொண்டிருக்காமல் சலாம் என்று சொல்லி ஒதுங்கி கொண்டு போவார்கள் என்று சொல்கிறான். ஏனென்றால் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய சோதனை ஜாஹில்கள் தான். ஜஹில் அழிக்கப்பட்டு இல்ம் பரப்பப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் பிரதானமான நோக்கமாகும். அந்த அடிப்படையில் தான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த வகுப்பினுடைய நோக்கமும் கல்வியை ஊக்கப்படுத்துவது, இஸ்லாமிய கல்வியை வளப்படுத்துவது, இஸ்லாமிய கல்வியின் பால் மக்களை தூண்டுவது. எனவே இந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் பஸாஇர் கல்வி நிலையம் ஓரளவு சாதித்து கொண்டு வருகிறது என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. கடந்த சுமார் 4 வருடங்களுக்கு மேலாக இந்த கல்வி பயணத்தை பஸாஇர் கல்வி நிலையம் மேற்கொண்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ் அதிலே ஒவ்வொரு வகுப்பிலும் 1000த்திற்கு மேற்பட்டவர்கள் தங்களை பதிவு செய்து கொள்வதையும், அதுபோல சுமார் 600-700 பேர் தொடர்ச்சியாக அந்த வகுப்புகளிலே கலந்து பயனடைந்து கொண்டு வருவதையும் நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த முயற்சிகளை கபூல் செய்ய வேண்டும். இந்த வகுப்புகளிலே கலந்து கொள்ளக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹு தஆலா பரக்கச் செய்ய வேண்டும். உண்மையிலேயே இந்த வகுப்பிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் அல்லாஹ்விடத்தில் நிறைவான கூலி கண்டிப்பாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். யார் கல்வியை தேடி புறப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார் என்று சொன்னார்கள். மன் சலக தரீகன் யல்தமிசு இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. யாரொருவர் கல்வியை தேடி புறப்படுகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்துக்கு செல்லுகிற வழியை அல்லாஹ் இலகுவாக்குகிறான் என்று சொன்னார்கள். கல்வியை தேடி புறப்படுகிறவர்களுக்கு மலக்குகள் துஆ செய்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். அதே போல் அல்லாஹுடைய எல்லா படைப்புகளும் அவர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்கின்றன. குறிப்பாக பொந்துகளிலே இருக்கிற எறும்புகளும் கடலிலே இருக்கிற மீன்களும் கூட அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பரீட்சைகளில் உங்களுக்கு பரிசுகள் கிடைக்காமல் இருக்கலாம், அல்லது 100 மதிப்பெண்களை நீங்கள் பெறாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் மிக மகத்தான ஒரு இடத்திலே நீங்கள் இருக்கக்கூடியவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். தொடர்ந்து உங்களுடைய கல்வி தேடல் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருங்கள். அதிலே சடைவடைந்து விட வேண்டாம். மௌத்தாகும் வரைக்கும் நாம் கல்வியை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். கிடைக்கிற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக குர்ஆன், சுன்னா, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினுடைய மன்ஹஜ் போன்ற நிழலில் நடைபெறக்கூடிய வகுப்புகள் எதையும் மிஸ் பண்ணாமல் முடியுமானவரை அந்த வகுப்புகளிலே நேரடியாகவும் ஆன்லைன் மூலமும் கலந்து பயனடையக்கூடிய வாய்ப்புகளை நாம் தவற விடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை ஒரு வசியத்தாக இந்த இடத்திலே நினைவுபடுத்திக் கொள்கிறேன். கல்வியினுடைய நோக்கம் நம்மிடம் இருக்கிற ஜஹிலை போக்குவது. கல்வியினுடைய நோக்கம் நம்மிடம் இருக்கிற அறியாமையை அகற்றுவது. ரஃபுல் ஜஹ்லி அன் நப்சிஹி, இதுதான் முதல் நோக்கமாகும். நம்மை படைத்த அல்லாஹ்வை சரியாக புரிந்து கொண்டு, அவனுடைய மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டு, அந்த அல்லாஹுவை சரியான முறையிலே ஈமான் கொண்டு, அந்த அல்லாஹுவை சரியான முறையிலே வணங்குவதற்காகத்தான் இந்த கல்வி என்பதை நாம உணர்ந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கல்வி பயணம் நமக்கு கசக்காது, இந்த கல்வி பயணம் நமக்கு கஷ்டமாக மாட்டாது. எனவே தொடர்ந்து இந்த வகுப்புகளிலே நீங்கள் இணைந்திருக்க வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் அன்போடு நினைவூட்டிக் கொள்கிறேன். எதிர்வரக்கூடிய மாதம் ரமலான் மாதமாகும். இந்த மாதம் நன்மைகள், ஹைறுகள், ரஹ்மத், பரக்கத் நிறைந்த ஒரு மாதமாகும். சலஃபு சாலிஹீன்கள் பல மாதங்களுக்கு முன்னாலிருந்தே இந்த மாதத்தை அடைந்து கொள்வதற்கான பிரயத்தனங்களை, முயற்சிகளை மேற்கொள்வார்கள். ஆனால் நாம் எதிர்பார்க்காமலேயே அல்லாஹுடைய ஏற்பாட்டில் இந்த மாதம் நம்மை வந்தடைகிறது. ரமலான்கள் பல கடந்து சென்றிருக்கின்றன. இந்த ரமலானையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தர வேண்டும். இந்த ரமலானை நல்ல முறையில் கழிக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானை மிக பயனுள்ளதாக நாம் ஆக்கிக் கொள்ள ஒரு உறுதி பிரமாணம் எடுக்க வேண்டும். அல் குர்ஆனை ஓதுவது, அல் குர்ஆனை மனனம் செய்வது, அல் குர்ஆன் தப்சீர்களை படிப்பது, தர்ஜமத்துல் குர்ஆனை வாசிப்பது, குடும்பத்தோடு சேர்ந்து இந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பது, நம்முடைய பிள்ளைகளை தூண்டுவது, அவர்களுக்கு மத்தியிலே குர்ஆன் ஓதுவது, பாடமாக்குவது போன்றவற்றிலே போட்டிகளை உருவாக்குவது, இவ்வாறு இந்த ரமலானை நாம் அலங்கரிக்க முயற்சி செய்ய வேண்டும். நல்ல ஒரு நியத்தோடு இந்த ரமலானை நாம் எதிர்கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானிலும் பஸாஇர் கல்வி நிலையம் இன்ஷா அல்லாஹ் சில வகுப்புகளை நடத்த மஷூரா செய்து கொண்டிருக்கிறது. அது பற்றிய அறிவித்தல்கள் உங்களுக்கு தரப்படும். அப்போது நீங்கள் எல்லோரும் அதிலே இணைந்து பயனடைய வேண்டும் என்பதையும் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நம்முடைய 3 மாத கற்கை நெறி புதிய ஒரு வகுப்பும் ஆரம்பம் செய்யப்பட இருக்கிறது. அது பற்றிய அறிவித்தலும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம், ஃபேஸ்புக் மூலம் தரப்படும். அவற்றை நீங்கள் கவனமாக அறிந்து அந்த வகுப்புகளிலே கலந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு, இந்த கற்கை நெறியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அல்லாஹு தஆலா ரஹ்மத் செய்ய வேண்டும், பரக்கச் செய்ய வேண்டும், அவர்களுடைய காரியங்களை எல்லாம் இலகுவாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த வகுப்பிலே கலந்து கொண்டு பரீட்சையிலே தோற்றி சான்றிதழ்கள் பெறக்கூடிய அனைவரையும் வாழ்த்தி, அதே போல பரிசுகள் பெறக்கூடிய சகோதர சகோதரிகளையும் வாழ்த்தி அவர்களுக்காகவும் பிரார்த்தித்து, குறிப்பாக இந்த வகுப்புகளை கோஆர்டினேட் பண்ணி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய Bahrain பஸாஇர் கல்வி நிலையத்தின் தமிழ் பிரிவு சகோதரர்கள், அதிலும் குறிப்பாக சகோதரர் இம்ரான் போன்றவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இப்போது பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பான விளக்கத்தை அன்பு நண்பர் சகோதரர் இம்ரான் அவர்கள் உங்களுக்கு வழங்கி வைப்பார்கள். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Bahrain பஸாஇர் அழைப்பு மையம் சார்பில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். As Sheikh Dr.MubarackMadani அவர்கள் வழங்கிய உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்கள் 3 மாத கல்வி தொடர் அல்ஹம்துலில்லாஹ் கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி முதல் கடந்த 14 பிப்ரவரி வரை அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடைபெற்றது. அந்த தொடரின் கீழ் உபத்தலைப்புகளாக இஹ்லாஸ், சிந்தித்தல், தக்குவா, தவக்குல், பயம், நல்லெண்ணம் வைத்தல், பொருந்திக் கொள்ளுதல், நன்றி பாராட்டுதல், பொறுமை, முஹாசபா, முஹப்பா, வரா ஆகிய தலைப்புகளின் கீழ் 13 வகுப்புகள் நடைபெற்றன. இந்த உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்கள் தொடரில் 2800 மாணவ மாணவிகள் கலந்து கொள்ள பதிவு செய்திருந்தார்கள். அவர்களில் 1601 மாணவ மாணவிகள் குறைந்தபட்ச ஒரு வகுப்பு என்கின்ற அடிப்படையில் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். வருகை பதிவை பொறுத்தவரை 100% வருகை பதிவில் 129 மாணவ மாணவிகளும், 90% வருகை பதிவில் 136 மாணவ மாணவிகளும், 80% வகுப்பில் கலந்து கொண்டவர்களில் 131 மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக 75%, 65%, அதே போன்ற 50% வருகை பதிவு கொண்டவர்கள் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 14ஆம் தேதி நம்முடைய உள்ளத்தால் செய்ய வேண்டிய தொடர்களினுடைய இறுதி தேர்வு நடைபெற்றது. தேர்வில் 658 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். அவர்களில் 100 மதிப்பெண்கள், முழுமையான மதிப்பெண்களை 7 சகோதர சகோதரிகள் பெற்றிருக்கின்றார்கள். 90க்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றவர்கள் 35 மாணவ மாணவிகள் மற்றும் 40% மேல் மதிப்பெண்கள் பெற்றவர்கள் 590 மாணவ மாணவிகள். இந்த தேர்வில் கலந்து கொண்ட அனைவரும் அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். சான்றிதழ் பெற தகுதியானவர்கள், நாம் ஏற்கனவே அறிவித்தது போல சான்றிதழ் பெற தகுதியானவர்கள் வருகை பதிவின் அடிப்படையில், அதாவது அவர்களுடைய கிளாஸினுடைய வருகை பதிவு அவர்களுக்கு 60% மேல் உள்ள அனைவருக்கும் அவர்கள் தேர்வை மிஸ் செய்திருந்தால் கூட அவர்கள் வருகை பதிவின் அடிப்படையில் 791 மாணவ மாணவிகள் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு சான்றிதழ் தரப்படும். அதே போல தேர்வில் வெற்றி பெற்ற அடிப்படையில், அதாவது அவர்களுக்கு வருகை பதிவு குறைவாக இருந்தாலும் தேர்வில் கலந்து கொண்டு அவர்கள் தேர்வில் 40 மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த அடிப்படையில் 114 மாணவ மாணவிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் சான்றிதழ்கள் வழங்கப்படும். ஆக 905 மாணவ மாணவிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரினுடைய சான்றிதழ்கள் விரைவில் அவர்களுக்கு அனுப்பப்படும். இன்ஷா அல்லாஹ் அது தொடர்பான அறிவிப்பு நம்முடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் தெரிவிக்கப்படும். இது தேர்வில் அவர்கள் பெற்ற மதிப்பெண்களுக்கான ஒரு குறியீடு. அல்ஹம்துலில்லாஹ், தேர்வில் கலந்து கொண்ட 95% மாணவ மாணவிகள் 50 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக பரிசுக்குரியவர்கள். இந்த தேர்விலே 7 மாணவ மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் முதலாவதாக சகோதரி அர்ஷியா, சகோதரி அஸ்மா, சகோதரி முஸ்தரி பேகம், சகோதரி நுஸ்ரின் ஃபாத்திம் ஃபர்வீன், சகோதரி நூரின் நிசா, சகோதரி ஜன்னத் ஃபைசா, சகோதரி ஜெசிமா பர்வீன் ஆகிய 7 பேர் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசுக்குரியவர்களாக ஷேக் அவர்கள் அறிவித்தது போல 5 சகோதரர்கள் பரிசுக்குரியவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வருகை பதிவீடு மற்றும் தேர்வில் அவர்கள் எழுதிய நிமிடம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு முதல் பரிசாக இருவருக்கும், இரண்டாவது பரிசாக ஒருவருக்கும், மூன்றாவது பரிசாக இருவருக்கும் ஆகிய 5 பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். முதலாவதாக முதல் பரிசை பெறும் முதலவர் சகோதரி அர்ஷியா, தந்தையின் பெயர் அன்வர் பாஷா, இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு முதல் பரிசாக 5300 மதிப்புள்ள மைக்ரோவேவ் ஓவன் அவர்களுக்கு வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். சகோதரி அர்ஷியா, தந்தையின் பெயர் அன்வர் பாஷா. இவர் வழமையாக நம்முடைய வகுப்புகளிலே தொடர்ந்து கலந்து கொண்டு பரிசுகளையும் வென்றிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு எங்களுடைய சார்பில் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலாவது பரிசு பெறும் மற்றொருவர் சகோதரி அஸ்மா, தந்தையின் பெயர் சிக்கந்தர் பாஷா, இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் முதலாவது பரிசாக இந்திய ரூபாய் மதிப்பில் 5300 மதிப்புள்ள மைக்ரோவேவ் ஓவன் அவர்களுக்கு வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக இரண்டாவது பரிசு. இரண்டாவது பரிசாக பெறக்கூடியவர் சகோதரி நூருன் நிசா. தந்தையின் பெயர் பீர் முகமது, இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கான பரிசு 3600 மதிப்புள்ள பட்டர்ஃப்ளை மிக்சர் கிரைண்டர் இன்ஷா அல்லாஹ் இவருக்கு வழங்கப்படும். மூன்றாவது பரிசு இருவருக்கு வழங்கப்படுகிறது. அதில் முதலாவதாக சகோதரி முஸ்தரி பேகம், தந்தையின் பெயர் முகமது இஸ்ஹாக். இவருக்கு பரிசாக 2500 மதிப்புள்ள ஹேவல் ஸ்டாண்டிங் ஃபேன் வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசாக பெறக்கூடிய மற்றொருவர் சகோதரி நுஸ்ரின் ஃபர்வீன், தந்தையின் பெயர் முகமது இஸ்ஹாக், இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது பரிசாக ஹேவல் ஸ்டாண்டிங் ஃபேன் 2500 மதிப்புள்ள ஸ்டாண்டிங் ஃபேன் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இந்த தொடரில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல பல்வேறு தொடர்ச்சியாக பயணங்கள் மற்றும் வேலை பளுவுகளுக்கிடையே ஷேக் அவர்கள் இந்த தொடர் வகுப்பை நமக்காக சிறந்த முறையில் நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பிலும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல நம் வழமையாக நம்முடைய நிகழ்ச்சிகளுக்கு போஸ்டர் மற்றும் வீடியோ தயாரிப்பில் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த சகோதரர் சாதிக் பாய் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல நம்மளுடைய நோட்ஸ், ஷேக் அவருடைய வார்த்தையை அப்படியே எழுத்து வடிவத்தில் செய்து கொடுத்த, வழமையாக நமக்கு செய்து கொண்டு வருகின்ற சகோதரர் காஜாபாய் அவர்களுக்கு சிறந்த ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல நோட்ஸினுடைய பிரெஞ்சு வடிவில் நமக்கு எடுத்து தருகின்ற சகோதரர் அப்துல் பாசித், பிரான்சை சேர்ந்த சகோதரர் அப்துல் பாசித் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் இந்த தொடர் கல்வி வகுப்பில் தொடர்ந்து இணைந்து கொள்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியினை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக் கைரா, ஜஸாக் அல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
இன்ஷா அல்லாஹ்.
சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.